இப்போ வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 5:10 அந்த தருணத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி என்பது வந்து சாயா கிரகங்கள் பெயர்ச்சின்னு அதுக்கு பேர். சாயா கிரகங்கள் என்ன, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நிழலுக்கு நிழல் கிடையாது, ஏதோ ஒன்றினுடைய நிழல் தான் அது. அப்போ சூரியனின் நிழல் ராகு, சந்திரனின் நிழல் கேது அப்படி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ராகு பகவான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரங்களில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ராகு பகவானுடைய தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திடீர் யோகத்தை, அதாவது திடீர் யோகத்தை, குபேர யோகத்தை திடீர் என்று வழங்கக்கூடிய, எதை ஒன்றையுமே திடீர்னு கொடுக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மோட்சகாரகன் ஞானகாரகன் கேதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஞானத்துக்கு அதிபதி யார், அந்த ஞானத்தை வழங்குவதற்கு வல்லவான கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மோட்சத்தையும் வழங்கக்கூடியது. ஏன்னா அறிவில் தெளிவும் ஞானமும் இருந்தால் தான் பக்தியில் நம்ம தெளிச்சு அதன் பிறகு நாம் ஞானத்தை எட்டி அதன் பிறகு பேராற்றலான பெருந்தெய்வத்தை எட்டி அந்த மோட்ச கதியை நம்ம பண்ணலாங்கிறதா சாஸ்திர விதி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மோட்சத்துக்கு அதிதேவதையும் ஞானத்துக்கு அதிதேவதையும் யாருன்னா கேது பகவான். அப்போ ராகு பகவான் யார் அப்படின்னா திடீர் தனப்பிராப்திகளை யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எது அப்படின்னு. திடீர்னு யோகத்தை ஒருத்தன் வந்து நேற்று பாருங்க அப்படி இருந்தால் திடீர்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து அந்த திடீர் பண வரவுகளை குபீர் குபீர் என்று தரக்கூடியது ராகு. அதே போல தான் மைனஸ் பாயிண்ட்டுக்கு, அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து திடீர் பிரச்சனைகள், திடீர் என்று ஒரு கேவலமான தன்மைக்கு ஆளாகிறது, திடீரென்று ஒரு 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 கட்டத்தில் மாட்டி முடிக்கிறது, இதெல்லாம் வந்து இதுவும் ராகு தான் கொடுப்பார். அப்போ ஞான நிலையை கொடுக்குறவரும் கேது தான். இந்த பக்கம் பார்த்தா ஞானத்தை கொடுக்குறவரும் கேது. அந்த ஞானத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆனால் அதே பைத்தியம். அதாவது என்னென்னு கேட்டால் பைத்தியக்கார தன்மையை, ஒரு பிதற்றலை தனக்குத்தானே பிதற்றிக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப பேர். இந்த மாதிரி தன்மையை. ரெண்டாவது வந்து மனம் வெகுண்டு போகிறது, பித்து பிடிச்ச மாதிரி ஆகிறது, அவன் ஒரு பித்தன் பித்துக்குழி அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் வந்து ஞானகாரகன். ஞானத்தில் பிரச்சனை ஏற்படுறது, ஞானத்தை கொடுப்பதும் ஞானத்தில் பிரச்சனை உண்டாக்குறதும் கேது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கேது தான் வந்து ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ஆளாகவும் ஆக்கும். கேது போய் யாரோட சேர்ந்தோ, கேதுவும் குருவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் கேதுவும் குருவும் சேர்ந்திருக்கிறதோ அதெல்லாம் மிகப்பெரிய வல்லமையான கோடீஸ்வர யோகத்தை பெறும். அதே மாதிரி 6 இடங்கள், அதாவது மொத்தம் வந்து 5 இடங்கள், 5 இடங்கள் அந்த ராகு நிற்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ராகு வழங்குவார். ஆ மேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா. ஆ மேடா, மேடானா மேஷனா மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, மீனராசி. இந்த 5 ராசிகளில் ராகு பகவான் நிற்கக்கூடிய எந்த யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் அவங்க ராகு திசை வரும் பொழுது பெரிய நிலைக்கு, அதாவது பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றகரமான நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆமேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா 5 இடத்தில் கருணாகம் கூடி நிற்க, அதில் சுபர் பார்வை பெற்று விட்டால் அவங்க மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடையும். சுபர்னா யாரு? குரு சுக்கருடைய பார்வையை ராகு பெற்றிருந்தால் ஒரு பெரிய வல்லப யோகத்தை அடைவார்கள் அப்படின்னு ஜாதகம். ஆக இந்த அளவில் நம்ம வந்து இப்போ கிரகங்களை பற்றி சொல்லிட்டோம். இது இப்போ நம்ம என்ன பேச போறோம்னா, முதல்ல வந்து இந்த 12 ராசிகளுக்கு மேச ராசியில் ஆரம்பித்து கன்னிராசி வரை உள்ள அனைத்து விதமான அனைத்து ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்கும் ராகு கேது இந்த ஆண்டு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரிஷபராசி மெய்யன்பர்களே, ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 5:10 என்ன செய்ய போகுது இந்த ராகு கேது? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வர்றாரு. பெரிய சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். பிரம்மாண்டமாக பண்ணணும், தொழிலை வந்து சிறப்பிக்கணும் அப்படி இப்படின்லாம் அந்த அந்த மாதிரி எண்ணங்களை ராகு தருவார். உங்கள் இடத்தை அதாவது பெருசாக சிந்திக்க வைப்பார் தொழிலில். அந்த 10ல் ராகு இருக்கும்போது தொழில் மாற்றங்களை தருவார். நீங்கள் கவனமாக இருக்கணும். அதில் மதியை விட்டு விடக்கூடாது. காரணம் வந்து நிதி கெட்டுவிடும். மதியை விட்டுட்டா நிதி கெட்டுரும். அப்புறம் உடனே நீங்களே அப்படி பண்ணிட்டு ஏதோ யாரோ செஞ்ச சதின்னு பேசக்கூடாது. ஆக நிதி நிலை சிறப்பாக இருக்கணும்னா நாம் தெரிஞ்ச தொழிலை நாம் செய்யணும். தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஆக தெரிந்த தொழிலை சரியாக இந்த இதில் செய்யணும். ரெண்டாவது, தொழிலில் மாற்றங்கள் பண்ணணும், செலவுகளை தவிர்க்கணும். நீங்கள் வெட்டி செலவு நிறையா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10ஆம் இடங்கிறனால உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு விஷயங்கள், பதவி, இந்த அதிகாரிகள், அரசு துறையில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் மாற்றங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. 10ல் மாற்றங்கள், இட மாற்றம்லாம் ஏற்படும். அந்த 10ல் இருக்கிறனால பதவி உயர்வு மாற்றங்கள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 10ல் ராகு வந்து உங்கள் வேலையை பிரம்மாண்டமாக்குவார். அந்த அந்த இடத்த பெருசாக்கி காப்பார். 10ஆம் வீட்டை பெருசாக்குவார். ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தா ஒரு பெரிய கற்பனையை வளர்த்து அதிகப்படுத்திடுவார். ஓ, இந்த காரியங்கள் இப்படி செஞ்சால் அப்படி, அது ஆண் பெண் இருபாலருக்குமே சொல்கிறேன். ஒரு பிரம்மாண்டமான சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சிந்தனையில் மாற்றத்தை கொண்டாடுவார். இருக்கிற இடத்த விட்டு மாற்ற பார்ப்பார். வெளிநாட்டு பயணத்தை அதிகரிப்பார். இதெல்லாம் வந்து நடக்கும் ரிஷபராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறனால. அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்து 4ஆம் வீட்டுக்கு கேது வந்துடுறாரு. அப்போ 4ஆம் வீட்டுக்கு கேது வரும்போது அங்கே வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய தாய்க்கு, ரிஷபராசிக்காரருடைய தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வர வேண்டிய நேரம். இதெல்லாம் வந்து இந்த ராகு கேது பேச்சில் வருது. ஆனால் எப்படி பார்த்தாலுமே 4ஆம் இடத்துல கேது வர்றதுனால நீங்கள் வந்து ரொம்ப அறிவு சார்ந்து செயல்பட்டால் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, கல்வியில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த 4ஆம் இடம் 10ஆம் இடம் வருது பார்த்தீங்களா, ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்கள், பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
கல்வித்துறை சம்மந்தப்பட்டவங்க, பயிற்சி பள்ளி வச்சுருக்கிறவங்க, தொழிற்பயிற்சி கூடங்கள் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றகரமான ஆண்டு இது. அந்த மாதிரி எஜுகேஷன் லைனில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே சிறப்பு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அந்த 10 நாளாக வர்றதுனால தாய் வழியில் மட்டும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம். தாய் வழியில் கருவச் செலவுகள் செய்ய வேண்டிய கணக்குகள் அந்த மாதிரி சூழல்கள் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வீடு கட்ட வேண்டிய அமைப்பும் வீட்டுக்கு செலவு பண்ணுற அமைப்பும் உருவாகும் இந்த ஆண்டு. ஆகவே ரிஷபராசி மையங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஓரளவுக்கு ஒன்றும் வந்து குறை சொல்ல முடியாத ஒரு ஆண்டாக இந்த ராகுகேது பெயர்ச்சி இருக்கும். ஒன்றும் பெருசாக அள்ளி, அதாவது மேசராசிக்கு மாதிரி அள்ளி வழங்கிரும் சொல்ல முடியாட்டாலும் கூட கிள்ளி வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலரும். அற்புதம், ஆனந்தம்.